எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு இந்த அடுத்த ஒரு மூன்று ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், எதை நோக்கி நீங்க போக போறீங்க, எந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும், எந்த டைம் நல்லா இருக்காது அப்படின்றத ஒரு மூணு வருஷத்தை நீங்க வந்து அடுத்து என்ன பண்ணலான்றதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா ஒரு பயனுள்ள பதிவா இந்த பதிவு கண்டிப்பா இருக்கும். எப்ப நல்லா இருக்கும், எப்ப நல்லா இருக்காது தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி லைஃப்பை நீங்க பிளான் பண்ணி அழகா கொண்டு போகலாம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. அவர் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். அனுஷத்தினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி. விருச்சிகம் அனுஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? அதாவது ராசிக்கு ஐந்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சு ரெண்டாம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம சனி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதி சுமாராக தான் இருக்கும். எப்படி இருக்கோ அப்படிதான் போயிட்டு இருக்கும். அதே மாதிரி பத்துல கேது இருக்கிறதுனால வேலை ரீதியா தொழில் ரீதியா அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். நினைத்த காரியங்கள் கொஞ்சம் தடையாகும், தாமதமாகும். ஸோ இது போன்ற அமைப்புகள் தான் கண்டிப்பா இருக்கும். இதுலையுமே ஒரு தடை தாமதங்கள் ஏற்பட்டு தான் அந்த காரியம் கை கூடும். குறிப்பா வேலை ரீதியா தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா ஒரு இக்கண்ணா அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஜூனுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியத்துக்கு வருவாருங்க. அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்துக்குள்ள குரு நுழைவார். சரிங்களா? இந்த குரு பகவான் வந்து ராசியையும் பார்ப்பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார், ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்துல கூடிய சனியையும் பார்ப்பார். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்க நட்சத்திர அதிபதி யாருன்னா சனிதான். சனி ரொம்ப நல்லா இருக்காருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் இந்த ஓராண்டு காலகட்டங்கள் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கோல்டன் பீரியட், ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். நட்சத்திராதிபதி வலு பெறுகின்ற காரணத்தால நிச்சயமாக உங்களுடைய முயற்சிகள் எதுவாயினும் அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். ஏன்னா மூன்றாம் அதிபதியா சனிதான் வருவார். அவர் அஞ்சுல உட்காந்து அவர் சனி குரு பார்வையில இருக்கார். அதுதான் விஷயம். மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உடன் பிறந்தவர்கள் ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட வழியாக உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள், உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
சொந்தத்துக்குள்ளேயே அல்லது வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து தகராறு, வம்பு வழக்கு, சண்டைகள், இது எல்லாமே கருத்து வேறுபாடுகள் எல்லாமே சரியாகும், குறையும். எல்லாருமே அதாவது நீங்க அதாவது உங்களை யாரெல்லாம் வந்து விரோதியா பார்த்தாங்களோ அவங்க நண்பர்களா உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதுக்கப்புறம் உங்களை வேணாம்னு தூக்கி போட்டு போகலாம், இப்போ திரும்ப வருவாங்க உங்களுடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு. அது மட்டும் இல்லாம மூன்றாம் இடம் வலுக்கிறதுனால எதை எடுத்தாலும் அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஃபுல் ஃபோக்கஸ்டோட இது நாள் வரைக்கும் ஒரு மாதிரி டைவர்ட்ல, அதாவது ஸ்டெடியா ஒரு ஃபோக்கஸ்டா ஒரு விஷயம் பண்ண முடியாம போயிருக்குங்க. சரிங்களா? தெளிவில்லாம இருந்திருப்பீங்க. இப்போ தெளிவா யோசிப்பீங்க, தெளிவா ஒரு முடிவு எடுப்பீங்க. அதே மாதிரி அதை நோக்கி போய் ஜெயிச்சும் காமிப்பீங்க. விடாமுயற்சி அப்படின்றது கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மனசுல அதிகமாக இருக்கும். சரிங்களா? தைரியமா இருப்பீங்க, துணிச்சலோடு இருப்பீங்க. அதே மாதிரி குழந்தை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் திருமணமான பெண்களுக்கு இன்னும் புத்திர புத்திர பாக்கியம், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு, தாமதமாயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அது சார்ந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடந்து முடியும். அது மட்டும் இல்லாம இந்த டைம்ல என்னன்னா நியாயமாக உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் கிடைக்காம இருந்த அங்கீகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கௌரவம் சார்ந்த விஷயங்கள். ஏன்னா சமுதாயத்துல ஒரு கௌரவத்தையும் பெயரையும் வேலை செய்யற இடத்துல ஒரு புகழையும் பெற்றுத்தரக்கூடிய இடம் மூன்றாம் இடம் தான். ஸோ அந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறனால கண்டிப்பாக பட்டம், பதவி, பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து கண்டிப்பாக உங்களை தேடி வரும், கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி இந்த ப்ரமோஷன், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்களை ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள், ஏற்றங்களை பார்க்க முடியும். விருச்சிகத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நான் பதுங்கி பாயக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். சரிங்களா? உங்களை வந்து ஏளனமா பார்த்தவங்க முன்னாடி நீங்க நல்லா வாழ்ந்து காமிக்க போறீங்க. அதுதான் நல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயமே இந்த இடத்துல. சரிங்களா? உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் நடந்துச்சுன்னா நிச்சயமாக நூறு சதவீதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன்ல இருந்து இருபத்தெட்டு ஜூன் வரைக்கும் எப்படி இருக்கும்? ஆல்மோஸ்ட் இருபத்தெட்டு கடைசி வரைக்கும் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூனுக்கு பிறகு குரு பத்தாம் இடத்துக்கு வந்துருவாருங்க. பத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அதே மாதிரி சிம்மத்துல குரு வர்றது ரொம்ப சிறப்பான விஷயம், விசேஷமான ஒரு விஷயம். ஒன்னே ஒண்ணு என்னன்னா சனி ஆறுல போய் மறைவார். அப்போ நான் சொன்ன மாதிரி முக்கியமான விஷயங்கள், முயற்சிகள், புதிய முயற்சிகள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து இருபத்தி ஏழு ஜூனுக்குள்ள பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழு ஜூன் இரண்டாவது பகுதியிலிருந்து இருபத்தி எட்டு ஜூன் முதல் பகுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தடைகள் உறுதியாக உண்டு. இதுலையுமே ஒரு தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு காரியம் வெற்றி பெறும். அது வேலை ரீதியா இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியா இருந்தாலும் சரிங்க. அதே மாதிரி ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால கொஞ்சம் மனக்கசப்புகளை சந்திப்பீங்க. எப்பன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு செகண்ட் ஹாஃப், அதாவது செகண்ட் ஹாஃப்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு செகண்ட் ஹாஃப் வரைக்கும்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஓராண்டுக்குள்ளாகவே என்னென்ன செய்யணுமோ எல்லாமே செஞ்சு முடிச்சுக்குங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன்லேருந்து இருபத்தெட்டு அந்த வருஷம் முடிகிற வரைக்கும் எப்படி இருக்காது, ஒன்றரை வருஷம் பீரியட் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கரெக்டாக சொல்ல நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொழில் ரீதியாக சிறப்பாக இருப்பீங்க. அரசு வேலைக்கு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை ரீதியாக கண்டிப்பாக எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். நல்ல செய்திகள் காத்துக்கிட்டு இருக்கு. நல்ல குடும்ப வாழ்க்கை அமையும். நல்ல வருமானம் கண்டிப்பாக உண்டு. நல்ல அதாவது வருமானம் மிகையாகவே இருக்குங்க, இல்லைன்னு சொல்லல. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டுங்க. ஆனால் எதுலையுமே ஒரு தடை தாமதங்கள் ஏற்பட்டு தான் அந்த காரியமானது கைகூடும். அதே மாதிரி கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புலையும் கொஞ்சம் கவனச்சிதறல்கள் ஏற்பட்டு அதன் பிறகு சில விஷயங்களை கத்துக்கிட்டு அதன் பிறகு முன்னேற ஆரம்பிப்பீங்க. அதுதான் விஷயம் இந்த இடத்துல. அதே மாதிரி கடன், கண்டிப்பா கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொடுக்கும். வருமானம் வரும், நல்ல விஷயங்களுக்காக கடன் வாங்குவீங்க. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, வண்டி வாங்க வாங்குறது, இது சார்ந்த விஷயங்களுக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். தந்தைக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்கணும். தந்தை வழி வர்க்கத்தால் கொஞ்சம் மனக்கசப்புகள், சங்கடங்களை சந்திப்பீங்க. அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டங்கள்ல எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனா தடை தாமதமாகி நடக்கும். பெரும்பாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல இருந்து இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு கோல்டன் பீரியடா இருக்கும். நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.